திரு.
வணக்கம் நேர்களே, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவைக்கான தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. அரசியல் கட்சிகள் தங்களுடைய கூட்டணிகளை அறிவிக்க தொடங்கிவிட்டனர். அதிமுகவோடு கூட்டணியா இல்லையா என்ற பாஜக கூட்டணி வைப்பார்களா என்ற கேள்விக்கு தொடர்ந்து அதிமுக தலைவர்கள் இல்லை என்று சொல்லி வந்த நிலையில மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் இன்று மாலை நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்திருக்கிறார். நாங்க சேர்ந்தே இந்த வரக்கூடிய தேர்தலை சந்திப்போம் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். இது குறித்து இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பேசவிருக்கிறோம். நிலையத்தில் நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு துரை கருணா அவர்கள். அவரை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
இணையத்தின் வாயிலாக நம்மோடு இணைந்திருக்கிறார் திரு கே கே ஆர் ஆதித்தன் அவர்கள், பத்திரிகையாளர். அவரை வரவேற்கிறோம். வணக்கம் சார். இன்னும் சற்று நேரத்துல அரசியல் விமர்சகர் திரு சாய் சுதாகர் அவர்களும் நம்மோடு இணைவிருக்கிறார். துரை கருணா சார், முதல்ல இந்த எங்க இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இல்லை இல்லை என்று சொல்லி வந்தார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட சமீபத்துல மார்ச் மாதத்துல இறுதியில டெல்லியில உள்துறை அமைச்சரை சந்தித்து வந்த போது அதற்கு பின்னரும் கூட கூட்டணி குறித்து நாங்கள் பேசவில்லை அப்படின்னு சொல்ல இந்த சூழ்நிலையில இன்னைக்கு உள்துறை அமைச்சர் கூட்டணி உறுதி அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அவரோட மேடையிலேயே எடப்பாடி அவர்கள் அமர்ந்திருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க இந்த நகர்வை, இந்த அறிவிப்பை எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்?
நம்ம தமிழ்நாட்டுல நம்ம கிராம பகுதியில ஒரு சொல்லாடல், சொலவடைன்னு சொல்லுவாங்க, கத்திரிக்காய் முத்துனா கடை தெருவுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு. கத்திரிக்காய் முத்தி கடை தெருவுக்கு இல்ல, ஸ்டார் ஹோட்டலுக்கே வந்துருச்சு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் வந்து டெல்லிக்கு போறது எங்களுடைய ஆபீஸை பாக்குறதுக்காக போறேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த மாதிரி அமித்ஷாவை சந்திப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது அப்படின்னா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு மறுத்துட்டாரு.
மறுத்தா
ஆனாலும் அவரை சந்தித்திருக்கிறார். பொதுவெளிகள்லையும் நம்ம ஊடகங்கள்லையும் பேசப்பட்டது போல மூணு கார்கள் மாறி போய் பார்த்தாரு அப்படின்னாங்க. பார்த்ததுக்கு பிறகாவது இது தொடர்பா அவர் பேசியிருக்கணும். ஒரு அரசியல் தலைவர் நிச்சயமா இன்னொரு அரசியல் கட்சியில தலைவர்கள் சந்திக்கிற பொழுது அரசியல் தொடர்பானதான் இருக்கும். இப்ப எதிர்வரும் தேர்தலுக்கு கூட்டணிக்கான அச்சாரம் அப்படிங்கறத பொதுவா எல்லாருமே பேசிட்டாங்க. ஆஹ் அவர் சந்தித்து விட்டு வெளியில வந்த உடனே திரு அமித்ஷாவும் பதிவு போட்டார், என்டிஏ தலைமையில அங்க வந்து கூட்டணி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார்.
கூட்டணி
ஆனாலும் கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிடிவாதமா ஊடகவியலாளர்களுடைய கேள்விக்கு மறுத்தே வந்தாரு. இன்றைக்கு அது வெளிப்படையாக எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு கூட்டணியாக என்டிஏ பிளஸ் அதிமுக கூட்டணி என்பது உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக மாற வேண்டும் என்றால் நிச்சயமாக அதிமுகவிலிருந்து பிரிந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற திரு ஓ பி எஸ் சசிகலா, இன்னும் சொல்லப்போனா அமமுக என்கிற அரசியல் கட்சியை தொடங்கி நடத்தி வருகிற தினக தினகரன் உட்பட எல்லா வாக்குகளுமே அதிமுகவினுடைய வாக்குகள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை நம்ம பார்த்தோம். ஒரு பதினஞ்சு தொகுதி கொடுங்க, திரு அமித்ஷா இதே எடப்பாடி பழனிசாமி கிட்ட வலியுறுத்துறார், அமமுகவுக்கு நாங்க கொடுத்துக்கிறோம், பாஜகவுக்கு ஒரு பதினைந்து இடங்கள் அதிகமாக கொடுங்கன்னு இதே ஆஹ் நம்ம அந்த நட்சத்திர விடுதியில தான் பேச்சுவார்த்தை நடந்தது. அன்றைக்கு ஓபிஎஸ் கூட ஒப்புக்கொண்டார், சரி நாம ஏன்னா தென் மாவட்டங்கள்ல டெல்டா மாவட்டங்கள்ல கணிசமான வாக்குகள் அவங்களுக்கு இருக்கு. உள்துறை தகவலின்படி ஏறத்தாழ நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள்ல தொகுதியின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வாக்குகள் அமமுகவுக்கு இருக்குன்னு எங்களுக்கு தகவல் வந்தது அப்படின்னு சொன்னோடனே திரு எடப்பாடி சொல்லுகிறார், இல்ல இல்ல நாங்க உளவுத்துறை மூலமா மாநில உளவுத்துறை மூலமா பார்த்துட்டோம், தனியார் ஆய்வு நிறுவனம் மூலமா பார்த்துட்டோம், நூத்தி ஐம்பது தொகுதிகளுக்கு வெற்றி வெற்றி பெறுவோம், நான் வெற்றி பெற்று முதலமைச்சராகி உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வருவேன் அப்படின்னு சொன்னார். அமித்ஷா சரி உன் தலையெழுத்து எப்படியோ போட்டும் பாட்டு போயிட்டார். ஆனா என்ன கள யதார்த்தம், தென் மாவட்டங்கள்ல ஒரு பெரிய தோல்வி.
இல்ல, இப்ப இந்த கூட்டணி அதிமுக பாஜக அறிவித்திருக்கிறார்கள்.
ஆமா,
நீங்க சொன்னதை போல அதிமுகவுல இருந்து பிரிஞ்சு போன அமமுக ஏற்கனவே பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறாங்க. அப்புறம் நேரடியாகவே ஒன்னா சேராத கட்சிகள் இன்னைக்கு அதிமுக தலைமையில இந்த மாநில தேர்தலை எதிர்கொள்வதற்கு தயாராக இருப்பார்களா?
இல்ல இல்ல அதுதான் இப்ப இப்ப சிக்கலே இருக்கு. ஏன்னா நான் குறிப்பிட்டது மாதிரி அந்த மத்திய மண்டலத்துக்கு அந்த பக்கம் டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள்ல குறிப்பா பதினாறு நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்ணூத்தி ஆறு தொகுதிகள் சட்டமன்ற தொகுதிகள்ல ஒரு கணிசமான வாக்கு வங்கி திரு ஓ பி எஸ், திருமதி சசிகலா, தினகரன் ஆகியோருக்கு இருக்கிறது. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க வன்னியர் சமுதாயத்துக்கு அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்த உடனே ஒரு நூத்தி ஆறு சமுதாயம், குறிப்பாக அந்த தென்மண்டலங்கள்ல இருக்கிற அந்த சமுதாயத்தினர் ஒட்டுமொத்தமாக எதிர்த்து தான் கடந்த தேர்தலில் வாக்களித்திருக்கிறாங்க. அதுவும் ஒரு பெரிய சரிவு, பின்னடைவு. இப்ப அதை மீட்டெடுக்கணும். அந்த வாக்கு வங்கியை குறைந்தபட்சம் ஒரு அஞ்சுல இருந்து ஏழு சதவீத வாக்கு வங்கி அங்க இருக்குங்கிறது தான் யதார்த்த நிலை. ஏன்னா ஒரு அறிமுகம் இல்லாத ஒரு ராமநாதபுரம் தொகுதியில போய் அவர் ஒரு தனியா ஒரு பத்து பன்னெண்டு நாட்களுக்கு முன்னாடி கிடைத்த பலாப்பழத்தை வச்சு ஒரு முன்னூ மூன்று லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை பெற்று அவர் வந்திருக்கிறார் அப்படின்னா நிச்சயமா அந்த பகுதிகளில் இருக்கு. எனவே அந்த தென் மாவட்ட மக்களினுடைய வாக்குகளையும் பெற வேண்டும் என்றால் நிச்சயமா ஒருங்கிணைந்த அதிமுகவோட இந்த என்டிஏ அணி இருந்ததுன்னா வெற்றி சாத்தியங்கிறது தான் என்னோட பார்வை.
சரி.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பதினேழு தொகுதியில அதிமுக வேட்பாளர் கடந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி ஆறுல சிஐடியுல வேட்பாளர்கிட்ட தோத்துட்டார்.
சரி, நிச்சயமா தொடர்ந்து ஆழமா பேசுவோம்.
இங்க தியாகராய நகர்ல நூத்தி முப்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்துல டி நகர் சத்யானூர் வேட்பாளர் தோத்துட்டார். அதனால ஒவ்வொரு வாக்கும் வித்தியா முக்கியம் என்பதை இருமை என்டிஏ அணியும் சரி அதிமுக உணர்ந்து அப்படி ஒரு ஒன்றுபட்ட வலிமை மிக்க ஒரு கூட்டணியை உருவாக்கினால் மட்டுமே திமுகவை தேர்தல் களத்தில் வீழ்த்த முடியும் வீழ்த்த முடியும் என்பதுதான் யதார்த்த நிலை.
நிச்சயமா அதற்கான வாய்ப்புகள் வரும். சாய் சுதாகர், இது உண்மையிலேயே ஒரு வலுவான கூட்டணி அப்படின்னு நினைக்கிறீங்களா?
பார்ப்போம்.
ஏன் இந்த கேள்வியை கேட்கிறேன்னா, கடந்த வாரம் பார்க்கும்போது கூட கூட்டணி குறித்து பேசவில்லை அப்படிங்கிறத மறுத்தார். கூட்டணி குறித்து நாங்கள் பேசவில்லைன்னு சொன்னவர் இந்த வாரம் ஒரே மேடையில் அமர்ந்து கூட்டணியோடு நாங்க தேர்தல் களத்தை சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது கடந்த வாரம் இருந்த நிலை இந்த வாரம் மாறிவிட்டதா? இது வலுவான கூட்டணியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அமமுக மற்ற கட்சிகள்லாம் ஏற்றுக்கொண்டு ஒழுங்கா செயல்படுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்ல, நீங்க போன வாரம் திரு எடப்பாடி அவர்கள் டெல்லிக்கு சென்று திரும்பிய பொழுது அவர் கூட்டணி இல்லைன்னு சொல்லல, கூட்டணி பேசுறதுக்கு டைம் இருக்கு.
கூட்டணி குறித்து பேசவில்லை அப்படின்ற மாதிரில அவருடைய செய்தியாளர் சந்திப்புல சொன்னார்.
எது? ஆமா, வேற விஷயங்களை பேசணும், கூட்டணி பேசலன்னு சொன்னாரு. அதனால கூட்டணி இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அது வேற விஷயம். ஏன்னா சில நாட்களுக்கு முன்னாடி வந்து கூட்டணி கிடையாது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுலதான் இருந்தார்.
நிச்சயமா கூட்டணி இல்லைன்னு தொடர்ந்து எடப்பாடி உட்பட எல்லாருமே மறுத்து வந்தாங்க.
சோ அப்படி இருக்கிற பட்சத்துல இன்னைக்கு இந்த கூட்டணி இப்போ நம்ம தமிழ்நாட்டுல ஆஹ் மக்களோட நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு திரு அமித்ஷா அவர்கள் மிக தெளிவாக அந்த தேர்தல் களம் எப்படி இருக்க பொழுது, எங்களுடைய ஆஹ் யுக்தி எப்படி இருக்க போகுது அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அது வந்து ஒரு பத்து ஸ்கேம் பத்தி பேசினார். பத்து ஸ்கேம்னு நினைக்கிறேன், வரிசையா சொல்லிட்டே வந்தார்.
ஆமா, ஏறக்குறைய ஒரு பத்து குற்றச்சாட்டுகளை முன்வச்சு அதை முன்வைத்து தான் நாங்கள் தேர்தலை சந்திக்க போறோம்னு சொன்னார்.
ஆமா, ஏறக்குறைய ஒரு பத்து அந்த அதை முன்வைத்து தான் தேர்தலை சந்திக்க போறோம் அப்படின்னு. ஒரு ஒரு ஆட்சி ஒரு ஆட்சி நடக்கும் பொழுது அந்த இடத்துல எதிர் கட்சிகள் வீழ்த்த வேண்டும் அப்படின்னா ஒண்ணு அந்த ஆட்சி சரியில்லாம இருக்கணும், இல்ல அவங்க ஊழல் பண்ணி இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்துக்கு மட்டும்தான் தோக்கடிக்க முடியும். அப்படி பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து ஊழல் நிறைய இருக்கு அப்படின்றது ஒரு முகாந்திரம். ரெண்டாவது, கொலை கொள்ளை எல்லாமே அதிகமா இருக்கு. இதுல என்ன சொல்றாங்க, இப்போ இருக்கிற சூழ்நிலையில என்ன சொல்றாங்க, இந்த கொள்ளை கொள்ளையில ஈடுபடுறவங்க எல்லாமே வடநாட்டுல இருந்து வராங்கன்னு தான் சொல்றாங்க.
இல்ல, இது அவங்க இந்த கூட்டணி மூலமா தேர்தலை எப்படி சந்திப்பாங்கிற வியூகத்துக்கு நம்ம அடுத்தது போவோம். பட் இத்தனை நாள் நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்னவங்க இன்னைக்கு கூட்டணி அமைத்திருக்கும் போது திமுக சொல்ற கூடிய குற்றச்சாட்டு
அதனாலதான் அதனாலதான் அதனுடைய பேக்ரவுண்டுக்காக தான் மக்களுடைய மனநிலையை இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி,
அதாவது இன்னைக்கு நிறைய வடநாட்டுல இருந்து வரவங்களை பிடிச்சிருக்காங்க, கொள்ளை அடிக்கிறவங்களை. இது வடநாட்டுல இருந்தா வராங்க, வடநாட்டுல இருந்தே வராங்கன்னு வச்சுக்கோங்க, பாகிஸ்தான்ல இருந்து வராங்கன்னே வச்சுக்கோங்க, இல்ல பங்களாதேஷ்ல இருந்து வராங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா நம்ம எல்லைக்குள்ளர ஒருத்தன் வர முடியுது அப்படின்னா நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் இல்ல, எங்க இருந்து வேணா வரட்டும், எங்க இருந்து வேணா வரட்டுங்க.
இல்ல, நீங்க சொல்றது பாகிஸ்தான்ல இருந்து வராங்க, பங்களாதேஷ்ல இருந்து வராங்கன்னா அது மத்திய அரசனுடைய.
மத்திய அரசு விட்டுட்டாங்க, கர்நாடகாவுக்கு வந்துட்டாங்க. பட் கர்நாடகா தாண்டி, நான் யதார்த்தமா பேசுறேன், கர்நாடகா தாண்டி தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா அது யாரோட பிரச்சனை? நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் சொல்ல வேண்டாமா? சோ அப்படி இருக்கிற ஒரு நிலை நிலைமையில மக்களோட மனநிலைமை எப்படி இருக்குன்னா தொண்ணூத்தாறு மாதிரி இருக்கு. ஆட்சி மாறுமா, ஒரு தகுந்தவர்கள் உகந்தவர்கள் வருவாங்களா அப்படின்ற ஒரு காலகட்டத்துல இந்த ரெண்டு பெரிய கட்சிகள் இணைந்திருப்பது ஒரு மாபெரும் வெற்றி தான்.
சரி,
போன வாரம் வரைக்கும் கூட்டணியை பத்தி பேசாம இருந்திருக்கலாம், ஆனால் கூட்டணி இல்லைன்னு சொல்லல, ரெண்டு கட்சியிலுமே சொல்லல. இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இப்ப சொல்லிடுறேன். முதல் கருத்தா அண்ணன் சொன்னாரு, இப்போ எல்லாரும் இணைஞ்சுதான் இருக்கணும், அப்பதான் வெற்றி. ஆமா, எல்லாரும் இணைஞ்சு இருக்கணும், எல்லாரும் ஒரு அணியில இருக்கணும். ஆனா ஒருத்தர் ஒருத்தர் முகம் பார்க்காம கூட ஒரு அணியில இருக்கலாம். ஏன்னா அந்த I dot in dot கூட்டணியிலேயே பாத்தீங்கன்னா நீங்க வட மாநிலங்கள்ல ரெண்டு பேரு நாங்க, அவர் இருந்தா நாங்க மேடைக்கு வரமாட்டோம் அப்படின்ற ஒரு மனநிலையில கூட அந்த கூட்டணி இருக்கு.
அதை தானே நம்ம விமர்சனமா தொடர்ந்து சொல்லிட்டு வர்றோம். அதே நாங்களும் பண்ணுவோம் அப்படின்னா
விமர்சனம் இருக்க, அதே நாங்க பண்ணுவோம் கிடையாது. இதுல ஒரு சைட்ல இருக்கிறவங்க வந்து உள்நாட்டு உள் உள்கட்சி பிரச்சனை, அதையும் திரு அமித்ஷா அவர்கள் தெரிவுபடுத்திட்டாரு. அந்த உட்கட்சி பூசலுக்குள்ள நாங்க போக மாட்டோம், நாங்க எங்களுடைய வேலையை நாங்க செய்வோம். இப்போதைக்கு அதிமுக கூட்டணியோட நாங்க சேர்ந்திருக்கோம்.
சரி,
அண்ட் அதிமுக தலைமையில தான் கூட்டணி, மிக தெளிவா சொல்லிட்டாரு. அதுக்கும் விமர்சனம் வரும், ஆனா அதுக்கும் இப்பயே பதில் சொல்லிடுறேன். ஏன்னா தமிழ்நாட்டுல திமுக தலைமையில தான் I dot in dot கூட்டணி. அதே மாதிரி பாஜகவோட கூட்டணி பீகார்ல நிதிஷ்குமாரோட தலைமையில தான் இருக்குது. அதே மாதிரி ஆந்திர பிரதேஷ்ல திரு சந்திரபாபு நாயுடுவோட
இல்ல இங்கேயே ஏற்கனவே எடப்பாடி தலைமையில தானே கூட்டணி இருந்தது.
தலைமையில தான் இருந்தது. இது ஒரு விமர்சனம் வரும். ஏன்னா இவங்க என்ன சொன்னாங்க, நீங்க கூட்டணி கேட்கும் பொழுது நீட்டு விலக்கு கேளுங்க, அதை ஒரு கண்டிஷனா வைங்கன்னு வேற சொல்றாங்க. சோ அதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு விமர்சனம் வரத்துக்கு முன்னாடி இதை நான் சொல்றேன், என்ன வரும் என்ன வரும் அப்படின்னு ஒரு தொலைநோக்கு.
சரி, தொடர்ந்து பேசுவோம். இது ஆரம்ப கட்டமா பார்க்கணும். கே கே ராஜேந்திரன், அதாவது இது நாள் வரைக்கும் நாங்க கூட்டணி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்த கட்சியினர் இன்னைக்கு கூட்டணியை அமைத்திருக்கின்றனர். அதற்கு மக்களுடைய பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு இந்த கூட்டணி அவசியமாகிறது அப்படிங்கிறது சாய் சுதாகரோட பதிவாக இருக்கிறது. மக்கள் இதை எப்படி அணுகுவார்கள், மக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா, எங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான் இவர்கள் ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள் சொல்லி அவர்களுடைய ஆதரவை தெரிவிப்பார்கள் நினைக்கிறீங்க?
அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை வந்து இப்பவுமே இணையதளங்கள்ல கருத்து கணிப்புலாம் பெரிய அளவுல ஆதரவு பெருகிட்டு இருக்கு. எண்பது சதவீதம் எழுபது சதவீதம் கருத்து கணிப்புலாம் நடத்திட்டு இருக்காங்க சரி தனிப்பட்ட முறையில. அது அவங்க சைடில் மக்கள் ஒரு எதிர்பார்த்த இந்த மாதிரி. ஏன்னா அதிமுகவால தனியா நின்று ஜெயிக்க முடியல, பிஜேபியால வாக்காளர்களை திரட்ட முடியல, அவங்ககிட்டயும் உள்கட்டமைப்பு எல்லாம் பெரிய அளவுல இன்னும் வர முடியல. அப்போ ரெண்டு பேரும் இணையும் போது மத்திய அரசின் பின்னணி பலமும் இருக்கும்போது இந்த கூட்டணி நல்லா இருக்கணும் மக்கள் எதிர்பார்க்கறாங்க. ஒரு சரியான ஆளுங்கட்சிக்கு சரியான ஒரு சவால் கொடுக்குற ஏற்படுத்துகிற கூட்டணியா இருக்குன்னு சொல்லி மக்கள் விரும்புறாங்க. ஆனா அந்த கூட்டணியை வந்து எந்த கோரிக்கை நிபந்தனை வந்து அண்ணா எடப்பாடி பண்ணிட்டாருன்னு சொல்லி உள்துறை அமைச்சர் சொன்னாரு. ஆனா அண்ணாமலை பலி கொடுத்துதான் அந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. அது இன்னைக்கே நிதர்சனமா தெரிஞ்சு போச்சு. ஒண்ணு அமித்ஷாவுடைய ட்விட்டர்ல பார்த்துட்டோம், நாளைக்கு நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்கிறாரு, அறி அறிவிக்கப்படான்னு பார்த்துட்டோம். ஆனா இந்த கூட்டணி நீங்க அறிவிக்கும் போது பாத்தீங்கன்னா மேடையில அமித்ஷா பக்கத்துல யார் இருந்தா? எடப்பாடி, கே பி பழனி முனுசாமி, இன்னொருத்தர் அவர் யாரு, இன்னொரு தலைவர்
அண்ணாமலை இருந்தார், எஸ் பி வேலுமணி.
அண்ணா திமுக தமிழ்நாடு முழு பெரிய எதிர்கட்சியா இருந்தா கூட அதனுடைய தலைமை வந்து கொங்கு நாட்டுக்குள் சுருங்கி விட்டது. அதே சமயம் தென் மாவட்டத்துக்கு பிரதிநிதித்துவம் இல்லை. அதுக்கு ஈடுகட்டும் வகையில தென் மாவட்டத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் பிஜேபி தலைவரா கொண்டு வருது. அப்ப இந்த ரெண்டு வந்து ஒரு இணையும் போது ஒரு பெரிய ஒரு நேச்சர்ல ஒரு அலையன்ஸ் வரும், மக்கள் ஆதரவு பெறும் சொல்லி நினைச்சு அவங்க கூட்டணி அமைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு கூட்டணியில என்டிஏ கூட்டணி அதிமுக தலைமை அவர் கள யதார்த்தம் அவருக்கு தெரியுது, அமித்ஷாவுக்கு தெரியுது, அது அறிவிச்சிட்டாரு. உங்களுக்கு பிஜேபிக்காரங்க அண்ணாமலை சொல்லிட்டு இருந்தாங்க நாங்க தான் நாங்க தான், அதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. பாராளுமன்ற தேர்தல் முடிவு வச்சுக்கிட்டு அவருக்கு தெரியும், கரெக்டா அறிவிச்சுட்டு போயிட்டார். ஆனாலும் இன்னைக்கு என்டிஏல உள்ள கட்சிகள் யாரும் வரல. ஏன்னா ஏற்கனவே ராமதாஸ் கட்சி இருந்த கட்சி குடும்ப சண்டையில அவங்க பிளவுபட்டு கிடக்குறாங்க. தேமுதிக ஏற்கனவே திமுகவுக்கு ஆதரிச்சு அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மத்தெல்லாம் சின்ன கட்சிகள். அவர் சொன்ன மாதிரி ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் தினகரன் இப்போது கூட அவர் மருத்துவமனையில் இருக்காருன்னு நினைக்கிறார். இந்த மூணு பேரும் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இதற்கு ஈடு கொடுக்க வகையில் தான் நயினார் நாகேந்திரன் வந்து தென் மாவட்டத்தை எல்லா கட்சியோடும் அன்பை பெற்றவர். இன்னைக்கு சட்டசபையிலேயே முதல்வரோட பாராட்டுல அவர் கனிவா பேசி பண்ணவர். பேச்சு வந்து ஒரு கனிவா பேசுற மாதிரி பழக்கம். எல்லாரும் அவரை பண்ணையாருன்னு சொல்லுவாங்க அந்த ஊர்ல, நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு அவர் ஒரு பழக்கம் வச்சிருக்காரு. அதனால அவரு சுமூத்தா கொண்டு போவாரு எடப்பாடி கூடயும், ஏன்னா அங்கேருந்து வந்தவர் தானே. அதனால சுமூத்தா அந்த கூட்டணி அமையுங்கிற அவங்கள வெற்றிக்காக அவர் அமித்ஷா அமைச்சிருக்காரு. இது வரவேற்கத்தக்கது. ஏன்னா எல்லாரும் ரெண்டு சைடுக்கும் வரவேற்கிறாங்க பண்ணாங்க. ஆனா தேர்தலை எப்படி எதிர்கொள்ளுங்கன்னா அவர் வந்து மார்ச்ல தான் நாங்க தேர்தல் கூட்டணிக்கு அவசியமே இல்லை, மார்ச்ல தான் அமைப்போம், கடைசியில தான் அமைப்போம் எடப்பாடி சொன்னாரு. அது சரியான நோக்க திட்டம் கிடையாது. இப்போ நீங்க இணைஞ்சா இப்போ வந்து தனித்தனியா போராடி பாருங்க. அதிமுக கூட்டம் இருக்கும், பிஜேபியில வந்து ஆயிரம் கோடி ஊழலுக்கு எவ்வளவு பேர் கைதானாங்க, ஆயிரம் பேர் தான் கைதானாங்க. ஆனா இப்ப இணைஞ்சு போராடி இப்பவுமே களத்துல இணைஞ்சு போராட்டங்கள் நடத்திய பிரச்சனை அவரு பத்து பிரச்சனை சொல்லிட்டு போயிருக்காரு அமித்ஷா, முப்பத்தொன்பதாயிரம் கோடின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதெல்லாம் எதிர்த்து இந்த ஒரு வருஷத்தை போராட்டம் இணைஞ்சு போராடினாதான் மக்களுக்கு இவங்க மேல நம்பிக்கை வரும். இன்னும் அதுக்கூட நான் நீ பெரிய ஆளு, எனக்கு யாருன்னு சொல்லி தனித்தனியா இருந்து பண்ணாங்கன்னா அது ஒரு பிரச்சனைகள் வரும். இணைந்து ஒரு மார்ச் மாதம் வரைக்கும் இணைந்து போராட்டங்கள் எடுத்து மக்கள் ஒன்றாக குரல் எழுப்பணும். அப்படி எழுந்தாதான் இந்த கூட்டணி வந்து மக்கள் ஆதரவை பெற முடியும், வாக்காளருடைய ஆதரவையும் பெற முடியும். அந்த வகையில
நிச்சயமா இல்ல இதுல இருபத்தி மூணுல அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்ததற்கு பெரிய காரணங்கள் அப்படின்னு பார்த்தா இல்ல, அண்ணாமலையோட ஏற்பட்ட முரண்பாடுகள் தான் அதிகமாக காரணமாக பார்க்கப்பட்டதே தவிர அதை தொடர்ந்து முரண்பாடுகளாக இருந்தது.
ஆமா, அதான். ஆமா ஆமா ஆமா
இன்னைக்கு அண்ணாமலை மாற்றப்பட்ட, அதாவது அவர் தலைவர் பதவியிலிருந்து அவருடைய காலம் முடிந்து விட்டு இப்ப அடுத்த தலைவர் வரும்போது அதிமுக உள்ளே போகிறது.
ஆமா
இது அதிமுக வருவதற்காக தலைமை மாற்றமா?
ஆமா.
ஏன்னா பாஜகவிலேயே பல பேர் அண்ணாமலை தொடர வேண்டும், அவர் இளைஞர்களை ஈர்க்கிறாரு அப்படிங்கிற ஒரு கருத்தும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டது.
இல்ல இல்ல இல்ல
அந்த சூழ்நிலையில இன்னைக்கு பாஜகவிலையும் தலைமை மாற்றம் ஏற்படுகிறது.
இல்ல புதிய தலைவர் வர்ற
கருத்து ரீதியாக பார்த்தோம்னா நம்ம சமீபத்துல நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பல மசோதாக்களை அதிமுக வெளிப்படையாகவே எதிர்த்த சூழ்நிலையில உடனே அவர்கள் சேர்க்கும் போது அது அது இயல்பாக இருக்கும்.
இல்ல புதிய தலைவர் வர
ஆதித்தன் சொல்லுங்க, நீங்க ஏதோ சொல்ல விரும்புறீங்களா?
அதாவது புதிய புதிய தலைவர் மாற்றத்தை கூட நயினார் நாகேந்திரன் வருவார்னு நேற்றே எல்லாருமே சொல்லியிருந்தா கூட அவங்க என்ன பத்தாண்டு அனுபவம் இருக்கணும், ஒரு தகுதி காலையில கிளப்பி போட்டான். அது யாருக்கு பண்ண தெரியல. ஆனா இன்னைக்கு பாருங்க, ஒட்டு மொத்தமா எல்லாரும் போய் பரிந்துரை பண்ணி அமித்ஷா அதை ஒண்ணும் யாரும் கண்டுகிட்ட மாதிரி தெரியல. அதாவது அவங்க நினைக்கிறத கொண்டு வராங்க, அவ்வளவுதான். இதுல என்ன விதி கிதிலாம் எல்லாம் அவங்க இஷ்டம் மாத்தி
நிச்சயமா, அதாவது தலைமை முடிவேற்று விட்டால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு மற்ற தலைவர்களும் தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கறத நம்ம அதுல இருந்து உணர்ந்துக்கிறோம்.
மாத்தி கொண்டு வராங்க. எல்லாம் பலரும் ஏத்துக்கிட்டாங்க. ஆ ஆ.
நிச்சயம் நிச்சயம் சொல்லுங்க.
அதாவது இன்றைய அரசியல் கள யதார்த்தம் நம்ம பார்ப்போம். திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி கட்சியை தொடர்ந்து ஆட்சி கட்சி என்கிற நிலைப்பாட்டை உருவாக்க வேண்டும் என்று களத்தில் இறங்கிட்டாங்க. கடந்த மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பிருந்தே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் பொறுப்பாளர்களை நியமிச்சிட்டாங்க. பாக பொறுப்பாளர்கள், பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள், அவரை கண்காணிக்கிறதுக்குன்னு தொகுதிக்குழு, நாடாளுமன்ற தொகுதிக்குழு, இதை தாண்டி மாவட்ட குழு, அதையும் தாண்டி அமைச்சர்கள் குழு.
இருநூறு தொகுதின்ற டார்கெட்ல வேலை செய்யறாங்க இல்லையா?
அது அது ஒரு அமைச்சர் சொன்னாரு, தவெக கூட்டத்துல இருமாப்போடு இருநூறு பிளஸ் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அத திரு அமைச்சர் சேகர் பாபு, பி கே சேகர் பாபு சொல்றாரு.
ம்
இருநூறு பிளஸ்ங்கிறதே இருமாப்புன்னு சொல்றாங்க, கூடுதல் இருமாப்போடு சொல்லுகிறோம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் திமுக கைப்பற்றும், வெற்றி பெறும்னு சொல்லல, திமுக கைப்பற்றும் அப்படின்னு சொல்லிட்டார். அதற்கான களப்பணியில இறங்கிட்டாங்க. அதை எதிர்கொண்டு திராவிட முன்னேற்ற கழக அணியை தோற்கடிப்பதற்கு ஒரு வலுவான கூட்டணி வேணும். வலுவான கூட்டணி என்று வருகிற பொழுது நிச்சயமா அது தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி தான் வலுவான கூட்டணி. இந்த அண்ணா திமுகவிலே பிரிந்து கிடக்கிறார்கள், பிளவுபட்டு இருக்கிறார்கள், பொது வெளிகள்ல ஒரு பெரிய கருத்தாக்கம் பிம்பம் கட்டமைக்கப்பட்டுருச்சு. என்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்கு பிறகு அந்த ஏற்பட்ட சரிவு, பின்னடைவு இருக்குல்ல, பதினைந்து தொகுதியில மூன்றாவது இடம், ஒரு ஏழு எட்டு தொகுதியில கட்டுத்தொகை இழப்பு, ரெண்டு கோடி ஆறு லட்சம் உறுப்பினர் அட்டையை விநியோகித்த இடத்துல ஒரு கோடி கூட வரல. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தீவிரத்தன்மை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்ப பொது வெளிகள்ல அதை நம்ம மீண்டும் இணைந்து இது வலிமையான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா காலத்தில் இருந்த ஒன்றுபட்ட அதிமுக தமிழ்நாட்டினுடைய ஆகப்பெரிய அரசியல் கட்சி, திமுகவை விடமும் இன்றைக்கு ஒரு பலகீனமான நிலையில் இருக்குன்னு பொதுமக்கள் மத்தியில, கட்சியினர் மத்தியில ஒரு பெரிய பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு விட்டது. இந்த சூழல்ல திரும்ப மீண்டும் அவர்கள் இணைந்து விட்டார்கள். ஒன்றுபட்ட அதிமுக, வலிமை மிக்க அதிமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியல் களத்தில், தேர்தல் களத்தில் வீழ்த்தக்கூடிய வலிமை வந்து விட்டது. இந்த வலிமைக்கு வலு சேர்க்க என்டிஏ தலைமையில அந்த பத்தொன்பது இருபது சதவீத வாக்குகளோடு இன்னொன்னு வந்திருக்கு. ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற மக்கள் ஒரு பத்து பதினஞ்சு சதவீத மக்களுடைய ஆதரவும் கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு நிலை உருவாகினால்தான் வெற்றி சாத்தியம், ஆட்சி மாற்றத்துக்கான வெற்றி சாத்தியம்.
நிச்சயமா.
இந்த சூழல்ல திரு அண்ணாமலை அவர்களை விலக்கியது சரியான பார்வை இல்லைன்னு நான் பாக்குறேன். என்னன்னா இப்பவே அந்த விமர்சனம் வந்துருச்சு. ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சி மூன்று முறை ஆட்சி கட்சியாக தொடர்ந்து இருக்கிறது, பத்து பதினான்கு மாநிலங்கள்ல ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. அதிமுக நிர்பந்தத்தினால் அண்ணாமலையை வெளியேற்றிட்டாங்க அப்படிங்கிறது இப்பவே ஒரு பிரச்சாரம் வந்துருச்சு. அது ஒரு சரியான பார்வை இல்லை. இன்னொன்று, இன்றைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் மிக பண்பாளரு, ஒரு மிகச்சிறந்த மென்மையான இனிமையான அணுகுமுறை கொண்டவர்.
அணுகுமுறையை கொண்டவர்.
ஆனால் ஒட்டுமொத்த முக்குலத்தோருடைய வாக்குகளை பெறக்கூடிய அளவிற்கான அந்த ஒரு ஆதரவு நிலைப்பாட்டு அவருக்கு இல்லை. நாம இந்த திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா தினகரன் சொல்றோம்ல, இவர்களுடைய ஆதரவு நிலையில இருக்கிற அந்த முக்குலத்தோருடைய ஆதரவை ஒட்டுமொத்தமாக திரு நயினார் நாகேந்திரன் பெற முடியுமாங்கிற கேள்விக்குறி இருக்கு.
நிச்சயமா. ஆனா தென் தமிழகத்துல அவருக்கான ஒரு வாக்கு வங்கி செல்வாக்கு என்பது இருக்குது இல்லையா?
செல்வாக்கு இருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுதான் சொல்றேன், அந்த அளவுக்கு இல்லைங்கிறதா, ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கிறது.
கன்னியாகுமரி நாகர்கோயில்ல ஒரு அதிக செல்வாக்கு.
இப்ப இந்த பக்கம் இப்ப ராம்நாடு, சிவகங்கை, தேனி, விருதுநகர் இந்த பகுதிகளில் இருக்குல்ல, அந்த தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரியில ஒரு கணிசமான இருக்கு. அதை தாண்டிய பகுதிகளில் இவங்களுக்கு இருக்கிற ஆதரவு அளவிற்கு இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தம். எனவே வெற்றி முக்கியம் என்று கருதினால் அவர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து என்டிஏ தலைமையில ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கிட்டோம்.
சரி,
ஒரு பத்து விதமான விஷயங்களை, அந்த அரசுக்கு எதிரான விஷயங்களை முன்னெடுத்து அதை பிரச்சாரத்துக்கு போற போது நிச்சயமா வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. நான் முதற் சுற்றுல குறிப்பிட்டது மாதிரி ஒவ்வொரு வாக்கும் முக்கியம், மிக முக்கியம்.
நிச்சயமா.
ஒரு ஊருக்கு பத்து ஓட்டு நூறு ஓட்டுன்னு ஒரு தொகுதிக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு இவங்க பிரிச்சுட்டாங்க அப்படின்னா இல்லை. இப்ப என்டிஏ அணியில திரு ஓபிஎஸ் அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் அவருடைய ஆதரவாளருக்கு இடத்தை கொடுத்து என்டிஏ அணியில வந்ததுன்னா அவங்க எல்லாமே தாமரையிலே நிக்க முடியாது, ரெட்டலையிலே நிக்க முடியாது, சுயேட்சை சின்னம் தான் போகணும். அப்ப அது ஒரு சரிவு, பின்னடைவு, ஒரு ஒரு மனத்தாங்கல், மன வருத்தத்தோட.
இல்ல, அது எடப்பாடி கையில எல்லாம் இருக்கு. அவர் எந்த அளவுக்கு அகாமடேட் பண்றதுக்கு தயாராக இருக்கிறார்ன்றதை பொறுத்து இல்ல.
அதுதான் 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 சொல்றேன். இப்ப ஆஹ் வெளிப்படையாகவே பேசுறோம். ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில தான் திரு எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார். அப்ப அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு நிர்பந்தத்தை கொடுக்கணும். ஒன்றுபட்ட அதிமுக தேவை. அதைத்தான் ஆரம்பத்திலிருந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சோ அப்படி வருகிற பொழுதுதான் அது வெற்றி சாத்தியம் என்பதை நிச்சயமா அந்த தலைமைகள் நிச்சயமா தலைமைகள் உணரும்.
நிச்சயமா. இல்ல, இன்னைக்கு பாமகவுடைய எதிர்காலமும் கேள்விக்குறியா இருக்கு.
ஏன்னா பிடிவாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து பாஜகவோடு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, ஒருபோதும் இனி இணைய மாட்டோம் என்று பேசி வந்தவர் தன்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டு ஒரு மறுசிந்தனைக்கு உட்பட்டு வந்திருக்கிறார். இவர்களை இணைக்க மாட்டோம் என்கிற அந்த பிடிவாதத்திலிருந்து ஒரு மறுசிந்தனைக்கு உட்படுத்த பாஜகவும் இதற்கு. ஏன்னா வெற்றி முக்கியம்.
நிச்சயமா. ஆனா திமுகவோட தேர்தல் பிரச்சார வியூகத்துல இதெல்லாம் எதிரொலிக்கும்.
திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் ஆமா ஆமா அவங்க அதான் சொன்னேன், இங்க களப்பணியில இறங்கிட்டாங்க சார். நீங்க கிட்டத்தட்ட வெற்றி கோட்டை நோக்கி பாதி தூரம் ஓடிட்டாங்க. இப்ப மரியாதைக்குரிய நம்ம ஆதித்தன் சொன்ன மாதிரி இன்னும் அவங்க ஒரு பொது மேடையை உருவாக்கி திமுகவுக்கு எதிராக களமாடலை. இந்த என்டிஏ அணியில் இருக்கிற அரசியல் கட்சிகள், திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசியல் கட்சிகள் ஒரு எதிரான பொது மேடையை உருவாக்கி போராட்டம், ஆர்ப்பாட்டம், மறியல் என்று வந்தால்தான் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
நிச்சயமா திமுக கூட்டணி ஏற்கனவே மக்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டணி. இந்த புதிய கூட்டணி எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்வாங்கிறத இனிமேதான் பார்க்கணும். நிச்சயமா நிச்சயம்.
உணர்வார்களா பார்க்கலாம்.
இப்ப பாஜக, நீங்க பாமக வந்து எப்ப எப்படி இருக்க போகிறார்கள் என்பது கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாஜக அதிமுக உறுதியாகிவிட்டது. அமமுகவும் இன்னும் உறுதிப்பட செய்யப்படாத நிலையில தேமுதிக, இந்த மூன்று நான்கு கட்சிகள் மட்டும் இணைந்து ஒரு கூட்டணியாக அமைந்து இந்த தேர்தலை கணம் காண்பது உண்மையிலே வெற்றி வாய்ப்பை அதிகரித்து தருங்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறதா இல்ல எப்படி பாக்குறீங்க?
இல்ல, கண்டிப்பா இந்த கட்சிகள்லாம் ஒண்ணு சேர்ந்தா வெற்றி வாய்ப்பு அதிகம்தான் வரும். அண்ணன் வந்து ஒரு கருத்து சொன்னாரு, அண்ணனோ இல்ல அவரு திரு ஆதித்தனோ யாரோ ஒருத்தர், அதாவது அண்ணாமலையை பலி கொடுத்து இந்த களம் வந்திருக்கு அப்படின்னு.
சரி சொல்லு.
ஆஹ் அவரை பலி கொடுத்துன்னு இல்ல, அவராவே விலகிட்டேன்னு தான் சொல்றாரு.
அவராகவே விலகிட்டார்ல,
நம்ம பப்ளிக்ல என்ன பேசுறாங்களோ அதை தான் எடுக்கணும். நம்ம வந்து ஒரு யூகத்துல சொல்லிட்டாரு, நான் இதுல இல்ல.
இல்ல அவரே வெளிப்படையா சொல்லிட்டார்ல, அதிமுகவோட கூட்டணி தான் நான் விலகி விடுவேன் அப்படிங்கிறது அவருடைய ஸ்டேட்மெண்ட்.
அண்ட் அவரு முன்னெடுத்தார். இப்போ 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 ஒரு கட்சி ஒரு நிர்பந்தத்துல ஒரு தலைவரை மாற்றுறாங்க மாத்துறாங்க அப்படின்னா, ஒரு இவ அவரை விட வலிமை இல்லாத ஒரு தலைவரை போடும்போது நம்ம அந்த முடிவுக்கு வரலாம்.
நிச்சயமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றியா அண்ணாமலையானா பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றியை தான் முன்னெடுக்கும்.
இவரு இவரு திரு நயினார் நாகேந்திரன், திரு நய நயினார் நாகே இருங்க, திரு நயினார் நாகேந்திரன் செலக்ட் பண்ணதுல நம்ம நிறைய விஷயம் யோசனை பண்ணணும். சி ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு திமுக அதிமுகவை தாண்டி வேலை செய்யற சக்தி யாருக்குமே கிடையாது, இன்க்ளூடிங் பாரதிய ஜனதா கட்சி. அப்படி ஒரு மந்திரியாக அதிமுக இருந்தவர், மாவட்ட தலைவராக இருந்தவர், அடிமட்டத்திலிருந்து வந்தவர், பண்ணையார் அப்படின்னு சொன்னார். சோ அப்படி ஒரு நிலைமையில இருக்கிறவரை தேர்ந்தெடுத்து போட்டிருக்காங்கன்னா அந்த தென் மாநிலங்கள்ல அந்த ஆஹ் முக்குலத்தோர் சமுதாயத்துல, ஐ மீன் தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோர் சமுதாயத்தை அவர் அட்ராக்ட் பண்ண முடியும்.
மாவட்டம்
அண்ட் இன்னொன்னு, அவர் கண்டிப்பாக நல்ல வழியில வழி நடத்தி தான் செல்வார். ஏன்னா அவருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
நிச்சயமா
கழகத்துல ஆரம்ப காலத்துல இருந்து அந்த கழகத்துல அவர் இருந்திருக்காரு, பல பொறுப்புகள்ல இருந்திருக்காரு, மந்திரியாகவும் இருந்திருக்காரு.
ஒரு பழுத்த அனுபவம் வாய்ந்த தலைவர், அதுல மாற்று கருத்து.
கண்டிப்பா ஆமாமா, நல்ல அனுபவம் வாய்ந்த தலைவர், அவன் நிதானமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலைவர். ஏன்னா நானும் கொஞ்சம் கிட்ட இருந்து பார்த்திருக்கேன். சோ அதனால அவர் நியன் அவரை நியமனம் பண்ணதுல அப்படி ஒன்னும் நம்ம குறையெல்லாம் ஒண்ணும் சொல்லவே முடியாது. அவர் மிக சிறந்த தலைவர், அவர் கண்டிப்பாக வெற்றி பாதைக்கு கொண்டு போவார்.
சரி,
ஆனா இந்த கட்சிகள் எல்லாம் இணைந்தாலும் இன்னைக்கு திமுக எதுக்கு அந்த அந்த இருமாப்புன்னு கூட சொல்ல வேண்டாம், இருநூறு தாண்டுவோம் அப்படின்னு சொல்ற கான்பிடன்ஸுக்கு என்ன காரணம்னா எதிர்கட்சிகள்லாம் பிரிந்து இருந்தது. இப்போ இந்த ரெண்டு கட்சிகள் ஒன்னா இன்னைக்கு உட்கார்ந்து அந்த பிரஸ் மீட் கொடுத்ததுலயே அவங்களுக்கு கொஞ்சம் அழுத்தம் தான்.
நிச்சயமா.
ஏன்னா அவங்களுடைய கூட்டணி இப்போ இந்த கூட்டணி எப்படி அமையுமான்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த கூட்டணி நிலைக்குமா? ஏன்னா அந்த கூட்டணிக்குள்ள சில விரிசல்கள்லாம் இருக்கு, இருந்தாலும் அவங்களே ஒரு கட்டுக்கோப்பா வச்சிருக்காங்க, இல்ல வச்சிருக்காங்க சார்.
இல்ல இருந்தாலும் அவர்கள் ரொம்ப உறுதியா அந்த தலைவர்களா சொல்லிட்டாங்களே, நாங்க கூட்டணி மாறுவதில்லை.
அது நம்ம பாராட்டி தான் ஆகணும்.
சரி சரி,
அவங்க வந்து ஒரு கட்டுக்கோப்பா வச்சிருக்காங்க, அந்த கூட்டணியை ரொம்ப வலுவா வச்சிருக்காங்க. ஆனால் இது மாதிரி சூழ்நிலையில இங்க வெற்றி வாய்ப்பு அதிகமாக ஆகுது அப்படின்னும் போது அந்த காலகட்டத்துல அங்கிருந்து வரக்கூடும் சில கட்சி.
நிச்சயமா கே கேட்போம். ஆதித்தன், ஆதித்தன்
அதே மாதிரி திரு விஜய் அவர்களும் மனம் மாறி இந்த கூட்டணியில் இணைந்தால் நிச்சயமாக நூறு சதவீதம் இது இந்த கூட்டணிக்கு, ஆமாமா இந்த கூட்டணிக்கு கண்டிப்பா வெற்றி
நிச்சயமா. இல்ல விஜய் வரும்போது அது பெரிய ஆதரவாக மாறும். ஆதித்தன், திமுகவுக்கு இந்த கூட்டணி, இந்த அதிமுக பாஜக கூட்டணி இல்ல அதனோட சேர்ந்த அமமுக எல்லாம் இருக்கும்போது எந்த அளவுக்கு அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு பறிபோகும், இல்ல எப்படிப்பட்ட ஒரு தேர்தல் களமாக இது இருக்கும்னு நினைக்கிறேன்?
இல்ல, அங்கே இப்பவுமே எதிர்வழிகள்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டு இன்னைக்கு பாருங்க, அமைச்சர் பொன்முடி கட்சி பதவி பறிப்பு, துரைமுருகன் மன்னிப்பு, இந்த மாதிரி சின்ன பிரச்சனைகள்லாம் கூட அங்க மன்னி பெரிய அளவுல பண்ற ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க ஏற்கனவே கூட்டணி அமைத்து விட்டு தேர்தலை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க, தயாராகிட்டு இருக்காங்க. நம்ம இப்பதான் கூட்டணியை ஆஹ் அமைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பிஜேபி கூட்டணி அவங்க அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க கொஞ்சம் முன்னாலதான் இருக்கிறாங்க. அவங்க இப்போ இந்த இந்த கூட்டணி வரும்போது இதை எப்படி ஸ்பிளிட் பண்றதுக்கு இப்போ ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ராம்தாஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராம்தாஸ், தேமுதிக இதெல்லாம் எப்படி குழப்புவாங்களா, அதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா ஆளுங்கட்சியா இருக்கும்போது அவங்களும் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் தொடர்ந்து என்னன்னு பண்ணத்தான் செய்வாங்க. அந்த வகையில அது நடக்கத்தான் செய்யும். அதனால கடுமையான ச போட்டியாக இருக்கும் அந்த வகையில. ஏன்னா இன்னும் பிஜேபியில வந்து யார் யாருக்கு எத்தனை நூத்தி பத்து நூத்தி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்த மாதிரி காங்கிரஸும் திமுக கூட்டணி இந்த மாதிரி பண்ண போறாங்களா, இல்லாட்டா ஓபிஎஸ் சசிகலாலாம் தி பிஜேபியில அகாமடேட் பண்ணிட்டு இவங்களை தனியா அப்படி விட்டுருவாங்களா, என்ன ஏகப்பட்ட பிரச்சனைகளும் பேச வேண்டி இருக்குது. அதெல்லாம் இப்ப வரும்போதுதான் தெரியும். அதெல்லாம் மறைக்கப்படணும்னா அதிமுக பாஜக வந்து தொடர்ந்து நான் சொன்ன மாதிரி போராட்ட களத்தில் இருக்க வேண்டும். இல்லாட்டா ஈஸியா வந்து அவங்கள வந்து ஸ்பிளிட் பண்றதுக்கு உங்களுக்கு வசதியா திமுக வசதியா இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா. அதாவது
அந்த
ஏறக்குறைய இன்னும் ஓராண்டு இருக்கிறது. சார் சொன்னதை போல தவெக வருமா கூட்டணியில, எதிரணியில இருக்கக்கூடிய திமுகவோட கூட்டணி கட்சிகள்ல மாற்றம் ஏற்படுமா என்பதெல்லாம் இனி வரும் காலங்கள்ல இந்த தேர்தல் களம் சூடு பிடிக்க பிடிக்க நமக்கு அதற்கான விடை கிடைக்கும் என்று
பார்க்கணும்.
திரு சீமானும் கூட எதிர்பார்க்கிறாங்க
நினைக்கிறேன். நிச்சயமா அதையும் சொல்லியிருக்கிறாங்க. சீமான் இந்த வரக்கூடிய தேர்தல தனித்து போட்டியிட மாட்டார் அப்படிங்கிற ஒரு கருத்தும் வெளி இருக்குது.
ஆஹ் இந்த அணியில கருத்தாக்கம்.
அவர் எந்த கூட்டணியில சேரப்போகிறார் அப்படிங்கிறது நம்ம இனி வரும் காலங்கள்ல பார்ப்போம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. நேயர்களை மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.